இறைவனுக்கு வணக்கம். சுவாதி நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு தற்பொழுது பலன்களை பார்க்க போகிறோம். இதை இதில் குரு பெயர்ச்சி ஆனதிலிருந்து பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டமானது உடல் ஆரோக்கியத்தில் பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள், பாதிப்புகள் இவை அனைத்தும் ஏற்படும். இதன் பிறகு இந்த தே பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் பலவிதமான இன்னல்கள் இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் ஏற்படும். எட்டாம் இடத்தில் குரு இருப்பதனாலும் ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தாலும் நரம்பு பிராபலங்கள் ஏற்பட்டாலும் இவர்களுக்கு எளிய மருத்துவங்களிலேயே குணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே.